Hi friends, Sindhu Bhairavi சீரியலோட predictions பார்க்கலாம். காயத்ரி கிட்ட அன்னபூர்ணி எசக்கிய கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா அப்படின்னு கேட்ட உடனேயே அன்னபூர்ணிக்கு புரிஞ்சிருது எசக்கிய கல்யாணம் பண்ணிக்க காயத்ரிக்கு விருப்பம் இல்லைன்னு. மகா கிட்ட வந்து பேச வர்றாங்க. எசக்கிய காயத்ரிக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டாம், காயத்ரிக்கு விருப்பம் இல்லாத இந்த கல்யாணம் நடக்க வேண்டாம் அப்படின்னு மகா கிட்ட சொன்ன உடனேயே மகா அப்படி தலை சுத்துற மாதிரி ஆக்டிங் பண்றாங்க. ஐயோ, இந்த அன்னபூர்ணி என்ன நம்ம சொல்ற பேச்ச கேட்காம இவ்வளவு ஒரு முடிவெடுக்க போறா? நானே அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு மாத்தி சொல்லி இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி போடணும். என் தம்பி எசக்கி மட்டும் காயத்ரிய கல்யாணம் பண்ணிட்டா இந்த அன்னபூரணி என்ன அதிகாரம் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் அன்னபூரணி எனக்கு அடிமையாத்தான் இருக்கணும். மொத்த சொத்தும் எனக்கும் என் தம்பிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இத கெடுத்துருவா போல இருக்கே, இவளை இப்படியே விட்டுறக்கூடாதே, யாராவது இருக்காங்களா அப்படின்னு மகா சுத்தி முத்தி பாக்குறாங்க. பக்கத்துல யாருமே இல்ல. அக்கா, இந்த யோசனைய யாருக்கிட்டக்கா சொன்னீங்க அப்படின்னு மகா கேக்குறாங்க. இல்ல மகா, காயத்ரி கிட்ட பேசினேன். காயத்ரிக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல. எசக்கிய கல்யாணம் பண்ணிக்கிட்டா காயத்ரி சந்தோஷமா இருக்க மாட்டா. என் மகளோட மனசு என்னன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால்தான் உன்கிட்ட பக்குவமா சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்தலாம். எசக்கி கிட்ட சொன்னா அவன் புரிஞ்சுக்கிருவான் அப்படின்னு அன்னபூர்ணி சொல்றாங்க. அக்கா, நீங்க சொல்றதை கேட்டு எனக்கு தலைய சுத்துதக்கா, நீங்க வாங்க இந்த ரூம்ல வந்து உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா யாருக்கும் தெரியாம அன்னபூர்ணிய ஒரு ரூமுக்கு கூட்டிக்கிட்டு போறாங்க. அன்னபூர்ணிய ரூம்ல உட்கார வச்சுட்டு, அக்கா இந்த பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு மகா பாத்ரூம்க்கு போறாங்க. அன்னபூரணி திரும்பி இருக்கிற நேரமா பார்த்து அன்னபூரணி தலையில ஒரு துணிய போட்டு பொத்தி ஒரு கட்டையால அடிச்சு அன்னபூரணிய அங்கேயே கைய கால கட்டி போட்டு வச்சிடுறாங்க. மகா காப்பாத்து, யாரோ என்ன அடிக்கிறாங்க, விடுங்க, யாராவது வந்து காப்பாத்துங்க அப்படின்னு அன்னபூரணி கத்துறாங்க. யாருக்குமே கேட்காத மாதிரி கதவையும் சாத்தி வச்சிடுறாங்க மகா. கைய கால கட்டி அன்னபூரணிய மயக்கமடைய வச்சு அதே ரூம்ல பூட்டி போட்டு வச்சுட்டு மகா வெளியில வந்துடுறாங்க. பைரவி வேகமா வந்து, அன்னபூர்ணி அத்தை எங்க, அவங்கள ரொம்ப நேரமா தேடினேன் காணுமே அப்படின்னு தேடும்போது, அக்கா காயத்ரி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சுட்டா அப்படிங்கிற சந்தோஷத்துல கோயில்ல போய் ஒரு நேத்தி கடன் இருக்கு, ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வரேன்னு சொல்லி போயிருக்காங்க பைரவி, நீ தேடாத வந்துருவாங்க, அது வரைக்கும் ஐயர் மந்திரத்தை சொல்லட்டும் அப்படின்னு சொல்லி மகா டிராமாவை ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயர் பொண்ணு அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. மகா வேகமா பொண்ணு அழைக்கிறதுக்காக போறாங்க. வா காயத்ரி, கல்யாணத்துக்கு கூப்பிடுறாரு ஐயரு அப்படின்னு சொல்லும்போது, இல்ல சித்தி, அம்மா இந்த கல்யாணத்தை நிறுத்திடுறேன்னு சொல்லிட்டு வெளியில வந்தாங்க, எனக்கு இந்த கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு விருப்பம் இல்ல அப்படின்னு சொல்லி காயத்ரி சொல்றாங்க. மகா உடனே, ஓ அதுதானா, அன்னபூர்ணி அக்கா அழுதுகிட்டே நான் வெளியில போறேன்னு வெளியில ஓடுனாங்க, என்னக்கா காரணம்னு கேட்டேன், எதுவுமே சொல்லல, அழுதுகிட்டே வெளியில போனாங்க. எதுக்குன்னு தெரியாம நானும் பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கேன். அட காயத்ரி, நீ பண்ணுன வேலைதானா? அக்கா மனசுடைஞ்சு என்னவாது பண்ணிக்கிற போறாங்க. நீ ஒழுங்கா கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிருக்கலாம்ல. எசக்கிக்கு என்ன குறைச்சலு? உன்னை கல்யாணம் பண்ணுனா பத்திரமா பாத்துக்கிருவான். ஏன் காயத்ரி இப்படி பண்ணுன? அன்னபூர்ணி அக்கா பாவம், உன் கல்யாணம் நடக்காம போயிருமோன்னு நினைச்சு மன வருத்தத்துல மண்டபத்தை விட்டே வெளியில போயிருக்காங்க அப்படின்னு மகா காயத்ரிட்ட சொன்ன உடனே காயத்ரி அழுக ஆரம்பிக்கிறாங்க. இப்ப என்ன பண்றது, அம்மா எங்க இருக்காங்க அப்படின்னு காயத்ரி கேக்கும்போது, நீ வந்து மணமேடையில உட்காரு, கல்யாணம் நல்லபடியா நடக்கட்டும், கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு அக்காக்கு தெரிஞ்சா மனசு சந்தோஷத்தோட மண்டபத்துக்கு வந்துருவாங்க, வா காயத்ரி அப்படின்னு மகா காயத்ரி கைய புடிச்சு கடகடன்னு இழுத்துட்டு வந்து மணமேடையில உட்கார வைக்கிறாங்க. காயத்ரிக்கு அம்மா என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்டு தானே போனாங்க, கல்யாணத்தை நிறுத்துறேன்னு சொல்லிட்டு தானே போனாங்க, மகா சித்தி ஏன் இப்படி சொல்றாங்க அப்படின்னு ஒண்ணுமே புரியாம இருக்காங்க. மணமேடையில உட்கார்ந்து இருக்கும் போது காயத்ரி அழுதுகிட்டே இருக்கு. அன்னபூரணி கண்ணு முழிச்சிட்டு, யாரு என்ன ஏதுக்கு அடிச்சாங்க அப்படின்னு பார்த்தா கையும் காலும் கட்டி இருக்கு. யாராவது காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க அப்படின்னு அன்னபூரணி கத்திக்கிட்டே இருக்காங்க. மண்டபத்துல கெட்டி மேல சத்தம், மியூசிக்கு இதெல்லாம் கேக்குறதுனால அன்னபூரணி கத்துற சத்தம் வெளியில கேட்கவே இல்ல. மகா வந்து வந்து அந்த ரூமை எட்டி பார்த்துட்டே போறாங்க. கத்துடி கத்து, எம்புட்டு நேரம் கத்துவ? கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உன் சத்தம் வெளியிலே கேட்காது, என் சத்தம் மட்டும்தான் கேக்கும் பாரு. எம்புட்டு ஆட்டம் போட்ட என் பையன் சிவாவுக்கு அந்த சிந்துவை போய் கல்யாணம் பண்ணி வச்சுட்ட. எவ்வளவு பணக்கார வீட்டுல கட்டலான்னு ஆசை ஆசையா காத்துக்கிட்டு இருந்தேன், ஒண்ணுமில்லாத இந்த சிந்துவை போய் கட்டி வச்சுட்ட. எல்லா பேச்சுக்கும் அமைதியா போனனே எதுக்காக? உன் மொத்த சொத்தையும் என் தம்பியும் நானும் சேர்ந்து அனுபவிக்கிறதுக்காக. எங்க திட்டம் நிறைவேற வரைக்கும் நீ வெளியிலே வர முடியாது அப்படின்னு சொல்லி மகா மனசுக்குள்ளே திட்டிக்கிட்டு வந்துடுறாங்க. பைரவியும் சிந்துவும் அன்னபூர்ணி அத்தை எங்க தேடு அப்படின்னு சொல்லி மண்டபம் பூரா தேடிட்டு இருக்காங்க. மகா உடனே, பைரவி அன்னபூர்ணி அத்தை கோயிலுக்கு போயிட்டு வந்துருவாங்க தாலி கட்டுறதுக்குள்ள, நீ வந்து இங்க நில்லு, அவங்கள தேட வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. பைரவிக்கு மகா பேசுறதுல ஏதோ ஒரு சந்தேகம் வருது. அதுக்குள்ள செழியன் தன்னை கட்டி வச்சிருந்த கட்டெல்லாம் அவுத்துக்கிட்டு அந்த கதவை மெல்ல திறந்து அங்க இருக்க அடியாளுங்க கிட்ட மாட்டிக்கிறாம அப்படியே பதுங்கி பதுங்கி அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு வந்துடுறான். எப்படியாவது நான் தப்பிச்சு வர்றேன்ற விஷயத்த காயத்ரிக்கு சொல்லணுமே அப்படின்னு வழியில போறவங்கள்ட்ட போன் வாங்கி காயத்ரிக்கு போன் பண்றான். காயத்ரி போனை ரூம்ல வச்சுட்டு வந்ததுனால போன் பண்ணி தகவல் சொல்லவே முடியல செழியனால. ஒரு ஆட்டோவை பிடிச்சு மண்டபத்துக்கு நேரா வர்றான். கரெக்டா தாலி கட்டுற நேரம் காயத்ரி அழுதுகிட்டே இருக்காங்க. பைரவியும் சிந்துவும் அன்னபூர்ணியத்தை எங்க போனாங்க, சொல்லாம கொள்ளாம போயிட்டாங்களே அப்படின்னு அன்னபூர்ணியை தேடி வராங்க. இங்கிட்ட சத்தம் கேக்குறத பாக்குற பைரவி, என்ன இது அன்னபூர்ணியத்தை சத்தம் மாதிரி இருக்கு அப்படின்னு அந்த ரூம் கதவை திறந்து பாக்குறாங்க. அன்னபூரணி கைய காலெல்லாம் கட்டி போட்ட நிலைமையில இருக்காங்க. என்ன அத்தை, உங்களை யாரு இப்படி கட்டி போட்டது அப்படின்னு கட்டெல்லாம் அவுத்துட்டு, வாங்கத்த கல்யாணத்தை நிறுத்தணும் பைரவி, காயத்ரிக்கு எசக்கிய கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்ல, கல்யாணத்தை நிறுத்து, நீ போ அப்படின்னு பைரவிய வேகமா அனுப்புறாங்க அன்னபூரணி. பைரவி வேகமா ஓடி வந்து கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்றதுக்கு உள்ளேயே அங்க செழியன் வேகமா வந்து கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு கத்துறாரு. பைரவி டக்குன்னு திரும்பி பாக்குறாங்க. அட செழியன் வந்துட்டாரு அப்படின்னு. அதுக்குள்ள அன்னபூரணியும் கட்டெல்லாம் அவுத்து விட்டுட்டு எந்திரிச்சு வெளியில வராங்க. அன்னபூரணி கல்யாணத்தை நிறுத்துங்க, கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு தலையில அடிபட்டு ரத்தம் ஒழுக ஒழுக வேகமா மணவர்கிட்ட வர்றாங்க. காயத்ரி பயத்தோட அம்மா என்ன ஆச்சு அப்படின்னு எந்திரிச்சு அன்னபூரணிய பாத்துக்கிட்டு இருக்காங்க. சிந்துவும் பைரவியும் அன்னபூரணிய பாத்துக்கிட்டு இருக்காங்க. செழியன் வேகமா வந்து காயத்ரி நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும் போது ஆறுமுகமும் சிவாவும் வேகமா வந்து எங்கடா போன, கல்யாண நேரத்துல எங்க தங்கச்சிய அழுக விட்டுட்டு மண்டபத்துல இருக்க எல்லாரும் கேவலமா பேசுற நிலைமைக்கு ஆக்கிட்ட, ஏண்டா அந்த மாறன் பயமுறுத்துனா நீ கல்யாண மண்டபத்தை விட்டுட்டு ஓடி போயிருவியா அப்படின்னு கேக்கும்போது, ஐயோ நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க, நான் பயந்துலாம் போகல, ரூம்ல ட்ரெஸ்ஸ மாத்திக்கிட்டு இருக்கும்போது யாரோ ரெண்டு மூணு பேர் வந்து என் முகத்துல மயக்க மருந்தை தெளிச்சு என்னை கட்டி இழுத்துட்டு போயிட்டாங்க. ஒரு இடத்துல கட்டி வச்சிருந்தாங்க, அங்க இருந்து கட்டை ஒத்துக்கிட்டு தப்பிச்சு ஓடி வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு செழியன் சொல்றான். எசைக்கு ஐயோ இவனும் வந்துட்டானா, டேய் என்னடா இப்படி கோட்டை விட்டுட்டு நிக்கிறீங்க, இவனம் கட்டி போட்டு வைங்கடான்னு சொல்லி இம்புட்டு காசு கொடுத்தனே, எப்படி தப்பிச்சு வந்தான், இனி இந்த கல்யாணம் நடக்காதுல அப்படின்னு எசக்கி கோவத்தோட எந்திரிக்கிறான். காயத்ரி வேகமா வந்து செழியன் கிட்ட கேக்கும்போது, காயத்ரி நான் பயந்துலாம் ஓடல, யாரோ என்ன கடத்திட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி செழியன் சொல்றான். அன்னபூரணியும் யாரோ என்ன முகத்துல துணிய போட்டு கட்டையால அடிச்சு அந்த ரூம்ல கட்டி போட்டாங்க, நான் மகா கிட்ட இந்த கல்யாணத்தை நிறுத்துன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தேன், யாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லி அன்னபூரணியும் வருத்தத்தோட சொல்றாங்க. ஆறுமுகமும் பைரவியும் வேகமா வந்து, அத்தை எது எப்படி இருந்தா என்ன, செழியன் வந்துட்டான் இல்ல, காயத்ரிக்கும் செழியனுக்கும் கல்யாணம் ஏற்பாடு பண்ணிடுவோம், கல்யாணத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி செழியனை மணமேடையில உட்கார வச்சு காயத்ரிக்கு தாலி கட்ட வைக்கிறாங்க. மகாவும் எசக்கியும் அக்கா தோத்து போயிட்டோம்க்கா, என்னென்ன வேலை செஞ்சும் நம்ம தோத்து போயிட்டோம் அப்படின்னு எசக்கி கோவத்துல கைய கால உதஞ்சுக்கிட்டு நிக்கிறான். டேய் உனக்காக இந்த கல்யாணத்தை எப்படி நடத்திடணும்னு நான் கூட அன்னபூரணிய கட்டையால அடிச்சேன், கட்டி போட்டு வச்சேன், எல்லாத்தையும் தாண்டி தப்பிச்சு வந்துட்டா அவளும், இந்த திருட்டு பையன் மாப்பிள்ளையும் செழியன் வந்துட்டான் பாரேன் அப்படின்னு சொல்லி மகாவும் கோவப்பட்டு நிக்கிறாங்க. எது எப்படியோ காயத்ரிக்கு செழியன் தாலி கட்டிட்டாரு. இனி காயத்ரியோட வாழ்க்கை நல்லா இருக்கும். யாரு வந்து என்ன செஞ்சாலும் எதுக்காகவும் நீங்க பயப்பட தேவையில்லை, நாங்கெல்லாம் உங்க கூட இருக்கோம் அப்படின்னு ஆறுமுகமும் சிவாவும் தைரியம் கொடுக்கறாங்க. மகாவும் எசக்கியும் தோத்து போய் அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. கல்யாணம் முடிஞ்ச உடனே அன்னபூரணி சொல்றாங்க, மகா என்னை எதுக்காக அடிச்ச அப்படின்னு. எல்லாருக்கும் மகாவும் எசக்கியும் திட்டம் போட்டு இந்த வேலையை செஞ்சிருக்காங்கன்ற விஷயம் தெரிய வருது. எல்லார் முன்னாடியும் அசிங்கப்பட்டு தலை குனிஞ்சு நிக்கிறாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.